நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற நாட்டு நலப்பணி திட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சோளிங்கர் அரக்கோணம் சாலை, ஆஞ்சநேயர் குளம் உள்ளிட்ட பகுதிகளில் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். இந்த நாட்டு நலப்பணி திட்டம் ஒவ்வொரு நாளும் ஒரு துறையை சார்ந்த அலுவலர்கள் கொண்டு மாணவர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளையும் அவர்களை பாராட்டுவதிலும் ஈடுபட்டனர். அதே போல மூன்றாம் நாளான இன்று சமூக நீதி, மனித உரிமைகள் பாதுகாப்பு குறித்து காவல்துறை சார்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ஜாஃபர் சித்திக் கலந்து கொண்டு பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகளை பற்றி விளக்கி கூறினார்.
இதுலையும் புரட்டிக்கிட்டு இருக்க விஷயம் டேட்டா தான். ஒரு டே
இதில் தலைமை ஆசிரியர் மற்றும் பல்வேறு துறையை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயும் யூடியூப் ஷார்ட்ஸு, ஃபேஸ்புக்கில் வர்றது, இது எல்லாமே பார்த்து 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 நம்ம எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். பாசிட்டிவான தேவையோ ஃபோனு நீங்கள் எடுக்கிற மாதிரி தான் இருக்கணுமே தவிர ஃபோன் உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நான் இன்றைக்கி சொல்கிறது நோட்டில் போய் இல்லைனா வீட்டில் போய் எழுதி வச்சுக்கோங்க. டிஜிட்டல் டீடாக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. டிஜிட்டல் டீடாக்ஸ்னால் என்னன்னா, இந்த வன்மத்தை கக்குறான்னு சொல்லுவாங்கள்ல, வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்கன்னு, இந்த வன்மம் எல்லாம் வந்து டிஜிட்டல் வன்மம், அப் அதுதான் டாக்ஸிசிட்டி. அந்த வன்மம் வந்து உங்களுக்கு போகணுன்னா வாரத்துலேயோ மாதத்துலேயோ ஒரு நாள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருந்து பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு மைண்டு. ஒன்று வந்து நம்மளை அடிமையாக்குற விஷயம், அது என்னவா வேணா இருக்கட்டும், அது நம்மளுடைய எதிர்காலத்தையும் குடும்பத்தையும் உடல்நிலையையும் இந்த மூணு விஷயத்தையும் வந்து பாதிக்குதுன்னா அது எல்லாமே போதை தான். அது வந்து நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் மூலமாகவோ வாய் மூலமாகவோ இல்லை சுவாசம் மூலமாகவோ எடுத்துக்கணுன்ற அவசியமே கிடையாது. என்ன விஷயமா வேணா இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து கிடைக்கிற வாய்ப்பு வந்து மொபைல் ஃபோனில் நம்ம பார்க்குற விஷயமும் நம்ம பண்ணுற விஷயமும் யாருக்கும் தெரியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கலாம். எத்தனை பேருக்கு வந்து சும்மா ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் இதுலேயும் நீங்கள் என்ன பொருளை பற்றி பேசுனீங்களோ சஜஷனாக வந்திருக்கும். யாராவது அனுபவிச்சிருக்கீங்களா? எல்லாருமே அனுபவிச்சிருந்துருப்பீங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன ரீசன்? கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். இன்றைக்கி சும்மா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு பொருள், ஏதோ ஒரு பொருளை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்து அது வந்து ஒரு சஜஷனாக வந்திருக்கும். அது ஏன் வருது? ஒட்டு கேட்குறாங்களா? ஓகே, கரெக்டு தான்.